என் செல்ல குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுடைய இல்லத்திற்கு இந்த வராகியானவள் நேற்று சென்றிருந்தேன். என் தங்கமே, அங்கு நான் கண்ட காட்சியானது மிகவும் வியப்பாக இருந்தது. நான் எதற்காக முதலில் அங்கு சென்றிருந்தேன், அங்கு என்ன நடந்தது, எதனால் இன்று இந்த செய்தியினை இந்த வராகியானவள் உன்னிடத்தில் தெரிவிக்க வந்திருக்கின்றேன் என்பதையும் அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். நான் சொல்லி முடிக்கும் போது இந்த செய்தியை உனக்கு கொண்டு வந்ததற்காக இந்த வராகியினுடைய நோக்கம் என்னவென்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, முதலில் அம்மாவின் வாக்கினை கேட்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். என்ன விஷயமாக இருந்தாலும் இந்த தாயான காரணம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நடத்துவது கிடையாது. காரணங்கள் இல்லாமல் எதையும் உனக்கு நான் சொல்வதும் கிடையாது என் பிள்ளையே. அதனால் இந்த வராகியானவள் வாழ்க்கையில் உனக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கானது என்பதை நீ புரிந்து கொண்டால், கேட்டுவிட்டால் நிச்சயமாக இந்த தாயின் அன்பினை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உனக்கு கண்ணீர் வர வேண்டும் என்று உன்னுடைய பலகீனம் என்னவென்பதையும் தெரிந்து கொண்டு உன்னோடு இருக்கின்றவர்களே அதிக அளவில் உன்னை காயப்படுத்தி கண்ணீர் சிந்திய வைத்தவர்கள் என் தங்கமே. அவர்களின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதை அதிக அளவில் வேதனைப்படுத்தியது. எதற்கெடுத்தாலும் என் பிள்ளைக்கு கண்ணீர் அடி கொண்டுதான் வந்து நிற்கும், இதுதான் உன்னுடைய பலன் என்று இவர்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றார்கள் அல்லவா? அதனால்தான் என் குழந்தை அவர்கள் மிகவும் எளிதாக உனக்கு சோதனைகளை கொடுத்துவிட நினைத்து விட்டார்கள். மிகவும் சுலபமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட அவர்கள் நினைத்து விட்டார்கள். அவர்கள் நிறைவேற்றியும் விட்டார்கள். ஏனென்றால் உன்னுடைய கண்ணீரை காண்பதுதானே அவர்களுக்கு மிக பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. உனக்கு மிக பெரிய நம்பிக்கை கொடுத்தது மிக பெரிய துரோகத்தை உன் பின்னால் இருந்து கொண்டே உன் முதுகில் குத்தியது போல உனக்கு செய்தவர் என் தங்க பிள்ளையே. உன்னோடு இருக்கும் போது ஒரு பேச்சுக்கு முன்னை பேசும் போதும் வேறொரு பேச்சுக்குமாகத்தான் இவர்களின் நடவடிக்கை இருந்து கொண்டிருந்தது. உனக்கு இந்த உண்மைகள் எல்லாம் தெரிய வரும்போது இவர்களோடு நாம் தான் இத்தனை காலம் உண்மையான அன்போடு பழகி கொண்டிருந்தோமா என்று என் குழந்தையின் மனதில் மிகுந்த வேதனை ஏற்பட்டிருக்கின்றது.
என் பிள்ளையுடைய கண்ணீருக்கு பாதி காரணம் தன்னுடைய முட்டாள்தனத்தை நினைத்து இவ்வளவு நம்பிக்கையோடு இருந்ததுதான் செய்திருக்கார்கள். ஆனால் இதை கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு முட்டாளாக நாம் இருந்து விட்டோமே என்றுதான் என் குழந்தை நினைத்து கண்ணீர் வடித்தாய். நமக்கு மற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்ள முடியவில்லையே, என்ன பேசினாலும் உடனே அவர்களை நம்பி விடுகின்றோமே என்று என் பிள்ளை நீ யோசிப்பதனை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். என் பிள்ளையே, இவ்வளவு நாளும் வேதனைகளை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் போதும் இதில் ஏதாவது ஒரு தீர்வினை உனக்கு தர வேண்டுமல்லவா? இதில் ஒரு நல்ல முடிவு உனக்கு கிடைக்க வேண்டுமல்லவா? அதனை எண்ணிக்கொண்டுதான் அம்மா உன்னை தேடி வரும்போது முதலில் உன்னை கண்ணீர் இந்த சிந்த வைத்தவர்களை பார்த்து என்னவென்று கேட்கலாம் என்று அங்கே சென்றிருந்தேன். இவ்வளவையும் மற்றவர்களுக்கு செய்தால் அவர்களுக்கு என்ன தண்டனை என்பதையும் அவர்களுக்கு சொல்லிவிட்டு வரலாம், அதற்கான எச்சரிக்கையை கொடுத்து விட்டு வரலாம் என்றுதான் உன் அம்மா அங்கு சென்றிருந்தேன். ஆனால் அங்கு சென்றுதான் நான் கண்ட காட்சி என்ன தெரியுமா? என் குழந்தையே, கவனமாக கேள். அப்போதுதான் அம்மா இன்று உன்னை தேடி வந்து இந்த செய்தியினை சொல்வதற்கான காரணத்தை நீ புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதல் செய்தால் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு புரிந்துவிட்டது. ஏன் தெரியுமா? நான் அங்கே சென்றிருந்த போது அங்கு நடந்து கொண்டிருந்த காட்சி என்ன தெரியுமா? அவர்கள் குடும்பமாக இருந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொன்ன விஷயங்களை நாம் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்தால் நமக்கு அந்த கெடுதல் பல மடங்கு திரும்ப திரும்ப வரும் என்பதையும் உணராமல் செய்துவிட்டு இப்போது வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் இன்று நமக்கு திரும்பி கொடுக்கின்றது. எதையெல்லாம் செய்து மற்றவர்களை கண்ணீர் சிந்த வைத்தோமோ அதையெல்லாம் இப்போது நாம் வாழ்க்கையில் நடந்து நம்முடைய கண்ணீரை அங்கே வாரி வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்று அவர்கள் மனவேதனைப்பட்டு கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் எதுவும் அறியாமல் நம் மீது உண்மையான அன்பினை செலுத்திய ஒருவருக்கு நாம் செய்த துரோகத்திற்கு நமக்கு நிச்சயமாக தண்டனையாகத்தான் கிடைக்கும். அதை ஒருபோதும் தடுக்க முடியாதல்லவா? நாம் செய்த பாவத்திற்கான பலனைத்தானே அனுபவித்துக் கொண்டிருக்கோம். இனிமேல் இது போன்ற தவறுகளை வாழ்க்கையில் ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. தெய்வம் என்றும் இருக்கின்றது என்பதை நன்கு உணர்ந்த நமக்கு இது போன்ற செயல்களை செய்யும் போது தெய்வத்தின் மீது பயமில்லாமல் போய்விட்டது.
இப்போது தெய்வம் தம் வாழ்க்கையில் தண்டனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் அனுபவிக்க முடியாமல் தினம் தினம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கோமே, இந்த பாவத்தினை எங்கு சென்று கழிப்பது என்று அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் உனக்கு செய்த துரோகத்திற்கு அவர்கள் நானோ அங்கே அவர்களை பழி வாங்குவதற்கும் அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனை கொடுப்பதற்கும் சென்றிருந்தேன். ஆனால் அதற்கு வழியில்லாமல் அவர்கள் அவர்களின் மனதிற்குள் மிக பெரியதொரு திருப்பத்தை கொண்டு வந்து விட்டார்கள். அவர்கள் மனதிற்கு மிக பெரிய தெளிவு ஒன்று கிடைத்திருக்கின்றது. அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதையும் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இதற்கு மேலும் நாம் செய்துவிடக்கூடாது. அப்படி செய்தோம் ஆனால் தெய்வம் நம்மை ஒருபோதும் மன்னிப்பாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். எல்லா தவறையும் யாரேனும் செய்திருந்திருக்கும் பட்சத்தில் அவர்களை பழி வாங்கி இருந்தால் கூட பரவாயில்லை. இது தவறுமே செய்யாமல் நம் மீது உண்மையான உண்மையான அன்பு வைத்திருந்த இவர்களின் வார்த்தைகளையும் நம்பிக்கையும் கொண்டிருந்தது துரோகிகளை யோசிக்காமல் செய்துவிட்டோம் என்று அவர்கள் கண்ணீர் சிந்தி வடித்து கொண்டிருந்தார்கள். இந்த கண்ணீர் உண்மையானதா? இதுவும் தெய்வத்தை ஏமாற்றுவதற்கா இவர்கள் போராடுகின்ற நாடகமா என்று அம்மா அதையும் நன்றாக சோதித்து பார்த்து விட்டேன். என் பிள்ளையே, எல்லாமே சோதனையும் நான் செய்து முடித்துவிட்டு பிறகுதான் அவர்களின் உண்மையை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் திருந்துவதற்கான ஒரு காலகட்டம் உண்டு. அதை திருந்துவதற்கான வாய்ப்புகளை தெய்வம் கொடுக்கும் போது திருந்தவில்லை என்றால் அவர்கள் எல்லாம் வாழ்நாள் முடியும் வரை இந்த பாவத்தை சுமந்து கொண்டிருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தாம் செய்ய தவறு இயல்புதான். தவறான பாதையில் செல்வது மனிதருடைய இயல்புதான். அதனால் தான் அது என்றும் தெரிந்துவிட்ட பிறகு அதன் பாதையிலிருந்து மீண்டு வந்து விட வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய வேதனைகளும் சோதனைகளும் யார் தடுத்தாலும் நிறுத்திவிட முடியாது. எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அதை நடக்காமல் எழுதும் செய்துவிட முடியாது. என் பிள்ளையே, தெய்வம் அவர்களுக்கு அந்த வாய்ப்பினை கொடுத்திருக்கின்றது. அவர்கள் உன் வாழ்க்கையில் நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்காவிட்டாலும் உன்னிடத்தில் மன்னிப்பினையாவது கேட்டுவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். சூழ்நிலைகளை நாம் உருவாக்கி கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளை சற்றாவது குறைத்து விட வேண்டும் அல்லவா?
அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு நீ உன் மனதில் அளவில் மிக பெரிய ஏற்படுத்தி கொண்டு இனிமேலும் இந்த பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் அவரவர் செய்கின்ற பலன் அவரவர்களுக்கு என்பதை உணர்ந்து கொண்டு தெய்வம் கொடுக்கின்ற வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டு செய்த தவறுகளை உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் தப்பித்தோடு மட்டுமல்லாமல் தெய்வத்தின் அன்பையும் நான் செய்தது தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகும் யார் ஒருவர் தெய்வம் நமக்கு கொடுக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் மேலும் தவறுகளை செய்கின்றார்களோ அவர்கள் காலம் முழுவதும் வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பாவத்தை கழிக்காமல் வாழ்க்கையில் மோட்சத்தை தான் இருப்பார்கள் என்பதை என் குழந்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இனிமேல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றது. எந்த சூழ்நிலை நினைத்தும் நீ வருந்தாதே. தவறு செய்தவர்கள் உன் காலில் விழுந்து மன்னிப்பு போ கேட்கும் நேரம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழு மனதோடு கிடைக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.